வணக்கம் ஆஹ் நான் எப்பயும் சொல்ற மாதிரி இது வந்து ஒரு நன்றி சொல்ற மேடையா தான் இப்ப ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி நானும் இதை வந்து ஒரு நன்றி சொல்ற மேடையா தான் எப்பயுமே பயன்படுத்துறேன் இன்னைக்கு வந்து நாலு நன்றிகள் நான் சொல்லணும் அதோட வந்து ஒரு சாரியை நான் சொல்லணும் அந்த சாரியோட நான் முதல்ல தொடங்குறேன் இப்ராஹிம் சார் இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவர் வந்து எனக்கு ஒரு நல்ல நண்பர் ரொம்ப வருஷமாக தெரியும் எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு சின்ன வாக்குவாதத்தில் ஏதோ ஒரு நான் ஒரு வார்த்தையை விட்டுட்டேன் வெரி வெரி சாரி நான் இனிமே அந்த மாதிரி வந்து முதல்ல நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் யோசிக்கணும் ஏன்னா சர்க்கரிச்சிக்காக நம்ம சொல்கிறோம் ஆனால் அது ஆப்போசிட் சைடில் எப்படி போய் சேரும் அப்படின்னு தெரியாது அதனால வெரி வெரி சாரி எல்லாம் முன்னாடி நான் வந்து நன்றி சார் ஐ மீன் சாரி சாரி கேட்டுக்கிறேன் ரேகை அப்படிங்கும்போது இது வந்து ஒரு எப்படி நம்ம ரேகை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு யூனிக் ஐடென்டிட்டியோ அந்த ரேகை அப்படிங்கிறது ஜி ஃபைவ்க்கும் வந்து ஒரு யூனிக்கான ஒரு ஐடென்டிட்டியா மாறும் அப்படிங்கிறது யூஸ்வலி சொல்லுவாங்க ப்ரூஃப் ஆஃப் த புடிங் ஈட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலா நம்ம இந்த இடத்துல நிற்கும் போது நீங்க பாப்பீங்க ரிலீஸ் ஆக போகுது பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப லைக் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசுவோம் ஆனா இன்னைக்கு இதை நீங்கள் பார்த்துட்டீங்க பார்த்துட்டு நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு கம்மிட்டி ஒரு கன்க்ளூஷன் வெளியில் பேசும்போது எல்லாருமே வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்கீங்க அந்த மாதிரி வந்து ஜி ஃபைவ் இந்த சீரிஸ் இந்த பிளாட்ஃபார்முக்கு இந்த ரேகை அப்படிங்கிறது ஒரு யூனிக் ஐடென்டிட்டியாக மாறும் அப்படிங்கிறதுல எனக்கு மட்டும் இல்லை இன்ஷியூர் நீங்கள் எல்லாருமே அதை வந்து நம்புவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ அதை வந்து இன்னைக்கு உயிர்ப்பிக்க ஃபர்ஸ்ட் வந்து இவர் சொன்ன மாதிரி தான் சரணன் சார் சொன்ன மாதிரி இந்த ராஜேஷ்குமார் அப்படிங்கிற அந்த பேர் வந்து ஒரு ஹவுஸ் ஹோல்ட் நேம் எண்பதுகளில் தொண்ணூறுகளில் வந்து என்னுடைய பேரண்ட்ஸும் ஆஹ் என்னோட ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எயிட்டி ஸ்கீட் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஒரு சின்ன பொட்டி கடையில கூட எங்க வீட்டு பக்கத்துல நான் சார்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன் நான் ஆழ்வார்பேட் பேட்ட அந்த பொட்டி கடையில வந்து பாத்தீங்கன்னா ராஜேஷ்குமார் நாவல்கள் மினி நாவல் அப்படின்னு சொல்லுவாங்க சின்ன அந்த பெரிய மேசன் ஜேம்ஸ் அந்த மாதிரி நாவல்கள் மாதிரி அதாவது ஒரு குவிக்கா ஒரு சைதாபேட்டில நீங்க வந்து பஸ்ல ஏறீங்கன்னா ஒரு பாரிஸ் கார்னர் போர்த்துக்குள்ள படிச்சு முடிக்கிற அளவுக்கு ஒரு குவிக்கா ஒரு கிரைம் வந்து படிக்கலாம் அப்படின்னாக்க அது வந்து ராஜேஷ்குமார் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து ஒரு கிரைம் அப்படிங்கிற கிரைம் எழுத்துக்கு மன்னர் அப்படின்னே சொல்லலாம் அவரோட ஒரு கதையை தழுவி தழுவின்னு சொல்றத விட இன்ஸ்பயர் ஆகி இன்னைக்கு வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா லிட்ரேச்சர் வந்து ஆர்ட் வந்து ட்ரா ஃப்ரம் லிட்ரேச்சர் ஷுட் ஃபாலோ ஃப்ரம் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது நான் வந்து ரொம்ப நம்புறேன் அண்ட் எனக்கும் வந்து அஞ்சலி மேம் சொன்ன மாதிரி எனக்குமே வந்து கிரைம் ஹாரர் இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானர் இந்த கிரைம் அப்படிங்கிறது நேற்று கூட நே எனக்கு வந்து ஒரு வேற ஒரு ஓடிடி தளத்தில் ஹர்கியூல் பெயர் அந்த அகாத்த கிறிஸ்டியோட ஒரு சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன் ஸோ இந்த டன் இட் யார் செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வேற வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும் சஸ்பென்ஸாக இருக்கும் அதை வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்ப அழகாக கொண்டு வரத்துக்கு அந்த புக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் அதை பற்றி டேரக்டர் அதிகமாக பேசுவார் ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ராஜேஷ்குமார் அவர்களுக்கு அவங்க ஐடியாவை ஜனித்ததுக்கு ரொம்ப நன்றி அடுத்தது வந்து நம்ம அந்த எஸ் எஸ் குரூப் அப்படிங்கறத நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் ஆனா அத தவமாயி இருந்து நேத்தேன் வந்தா இது மாதிரி நிறைய வந்து பதினெட்டு சீரியல் பண்ணியிருக்காங்க அதுல வந்து அதுக்கப்புறம் வந்து மதில் ஆஹ் செருப்புகள் ஜாக்கிரதை இதெல்லாம் பண்ணிட்டு இவர் யாரு அப்படிங்கறத சத்தியமா இன்னைக்குதான் ஆக்சுவலா அவரை வந்து நான் பாக்குறேன் ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு பேசுதெல்லாம இதுதான் இந்த சிங்காரவலன் சார் அப்படிங்கிறது ரெண்டாவது நான் சொல்ல வேண்டிய நம் நன்றி வந்து டு த புரொடக்ஷன் குரூப் எஸ் எஸ் குரூப் ஏன்னா இவ்வளவு தைரியமா ஒரு ப்ரொடக்ஷன் வேல்யூ நான் முருகன் சார் அப்படிங்கிறது இபி இன்னைக்கு இங்க இல்லைன்னு நினைக்கிறேன் வெளியில இருக்காரு அவரோட எனக்கு வந்து ஒரு டிஸ்கஷனே போச்சு நீங்க எப்படி வந்து இந்த பட்ஜெட்ல நீங்க இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் வேல்யூ கொடுப்பீங்க அப்படின்னு ஆனா அதை பார்க்கும்போது நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது இதை விட முடியாது இந்த பட்ஜெட்ல சிங்காரவேலன் சார் இந்த மாதிரி வெப்சீரீஸ் அதாவது வந்து ஒரு எஸ் எஸ் குரூப் அப்படிங்கறது தமிழ் சினிமா சினிமா மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஓடிடி தளத்திலும் எங்களை மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க சோ ரெண்டாவது நன்றி அவருக்கு மூன்றாவது இந்த ப்ராஜெக்ட் நான் வரத்துக்கே காரணம் வந்து ரெண்டு பேர் அப்படின்னு சொல்லுவேன்னா கௌஷிக் சார் அண்ட் தீனா சார் ஸோ சடனாக எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க இந்த மாதிரி ஏற்கனவே நான் ஜி ஃபைவ்ல அனந்தம் அப்படிங்கிற வெப் சீரிஸ் பண்ணியிருந்தேன் ஸோ எனக்கு அவங்களுக்கு தெரியும் ஆனா வந்து இந்த ஒரு கதையில வந்து ஒரு ட்விஸ்ட் மாதிரி இருக்கு இதுக்கு நாங்கள் வந்து வேற யாவது யோசிச்சிருந்தோம் ஆனா இது வந்து கரெக்டா நீங்க பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு அதாவது ஹோல்டு பண்ற இவ்வளோ பெரிய ஒரு கதாபாத்திரம் அதுக்கே வந்து நிறைய நல்ல வாழ்த்துக்கள் வந்து வெளியே எனக்கு கிடைச்சிது அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை என்ன நம்பி கொடுத்த தீனா சாருக்கும் கௌஷிக் சாருக்கும் என்னுடைய மூன்றாவது நன்றி நான்காவது நன்றி அப்போஸ் வந்து எல்லா டெக்னீஷியன் நான் இவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு பேரா சொன்னா வந்து சொல்லலாம் ஏதாவது தப்பாயிடும் அதனால அதுல ஒன்னே ஒண்ணு குறிப்பிட்டு நான் சொல்லணும் இப்ப நான் வந்து பண்ண அந்த மார்ச்சரி மேம் கவிதா மேம் சொன்னாங்க இந்த மாதிரி நீங்க தென்காசில போய் அதை ஷூட் பண்ணோம் அதுல வந்து நிறைய அந்த இதெல்லாம் தெரியுது அந்த ஆனா அந்த மார்ச்சுரி எல்லாம் பாத்தீங்கன்னா இங்கதான் சொல்லலாமா சார் அதை அது வந்து பிஎஸ்என்எல் ஆபீஸ்ல தான் இங்க வந்து செட்டு போட்டது அது உண்மையிலுமே பாத்தீங்கன்னா எனக்கே அது உள்ள போகும்போது ரொம்ப ஈரியா இருந்தது இந்த மாதிரி அதாவது ஒரு உண்மையான ஒரு நான் ஆச்சரிக்கு வந்து நான் போனது இல்லை ஆனா நம்ம வந்து இமேஜின் பண்ணுவோம் ஒரு மாதிரி ஈரியா ஒரு மாதிரி கிரீப்பியா இருக்கும் அந்த கிரீப்பினஸ் அப்படியே வந்து கொண்டு வந்திருக்காரு அதுக்கு வந்து சரவணன் சார உண்மையாவே பாராட்டணும் ஏன்னா அங்க நடிக்கும் போது உண்மையிலுமே எனக்கு நான் ஃபீல் பண்ணேன் என்னடா இது ஒரு மாதிரி வந்து ஒரு அந்த பிணங்கள் வந்து போற இடமா இருக்குன்னு இத நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பிஎஸ்என்எல் ஆஃபீஸில் இருக்கிற வாட்ச்மேன் சொல்லியிருக்காரு இனிமேல் நான் அங்கே போகும்போது எனக்கு கொஞ்சம் எதுவாக இருக்கும் சொன்னதாவது அந்த சம்பவம் நடந்தது ஸோ எடிட்டர் ஆகட்டும் கோ டைரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அப்புறம் என்னோட கூட சேர்ந்து நடிச்ச அனைத்து கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நான்காவது நன்றி இந்த ஜி ஃபைவ் வெப்சீரிஸ் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க இதுக்கு நீங்கள் கொடுக்குற நல்ல ரிவ்யூ டெஃபினட்டாக வந்து எங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு வார்த்தை நல்லா சொன்னால் கூட இதை ஆடியன்ஸ் இதை கொண்டு சேர்க்கும் தயவு செஞ்சு சொல்லுங்க இதை பற்றி நிறைய பேசுங்க நிறையா மக்கள்கிட்ட இதை கொண்டு போங்க தேங்க்யூ ஸோ மச்